முருகன் அல்லது முருகன் சம்பந்தப்பட்டவை கனவில் வந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? முருகர் கனவில் வந்தால் மிகவும் நல்லது. உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். நீண்ட காலமாக எதிர்பார்த்தது நடக்கும். முக்கியமாக முருகனின் அருள் உங்களுக்கு உண்டு என்பதை குறிக்கிறது. முருகப்பெருமான் உங்கள் கனவில் குழந்தை வடிவில் வந்தால் நடக்கும் அனைத்தும் நல்லதாக முடியும். குழந்தை வரம் வேண்டியிருப்பவர்களுக்கு இந்த கனவு வந்தால் விரைவில் குழந்தை பிறக்கப் போகிறது என்பதை குறிக்கிறது. முருகப்பெருமானின் வேல் உங்கள் கனவில் வந்தால் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். முருகவேல் உங்களை காக்கும் என்ற அர்த்தம். முருகன் வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்தில் கனவில் வந்தால் இரண்டு விதமான அர்த்தங்கள் சொல்லப்படுகிறது. முதலாவது, திருமணம் ஆகாதவருக்கு விரைவில் முருகனின் அருளால் திருமணம் நடக்கும். இரண்டாவது, முருகனுக்கு ஏதேனும் வேண்டுதல்கள் நிறைவேறாமல் இருக்கிறது என்பதை குறிக்கிறது. முருகன் சிலை கனவில் வந்தால் நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதை குறிக்கிறது. திருச்செந்தூர் முருகன் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும். ஆனால் அந்த பிரச்சனைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையே சிறப்பாக மாறும் என்பதை குறிக்கிறது. கனவில் பழனி முருகன் வருவது நல்ல.